பொகீமியாவின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் ஜான் ஹஸ் என்று சொல்லக்கூடிய அருட்பணியாளர். இந்த ஜான் ஹஸ் என்பவர் ஆ, ஜான் விக்லிப் இவருடைய அருளுரையினாலும் அவர் எழுதின நூற்களினாலும் கவரப்பட்டவர். முப்பத்தி மூன்றாவது வயதிலே குருவானவராகினார், போதகரானார், பங்கு தந்தையானார். அவர் பேராசிரியராக, ரெக்டராக பல ப- பொறுப்புகளிலே இருந்தார். ஒரு சிறந்த அருளுரையாளர். அந்த காலகட்டங்களிலே பாவ மன்னிப்பு சீட்டு போன்ற காரியங்களை ரோமன் கத்தோலிக்க திருச்சபை உட்பு புகுத்திய போது அதை வன்மையாக கண்டித்தார். அதற்கு எதிராக பல அருளுரைகளை அவர் ஆற்றினார். நடந்தது என்ன தெரியுமா? இந்த ஜான் ஹஸ் என்பவருடைய அருளுரைக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது. அதிலும் அவர் தான் பேசுவதை நிறுத்திக் கொள்ளவில்லை. நடந்தது என்ன தெரியுமா? ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து ஜான் ஹஸ் அவர்களை ஆம், நீக்கிவிட்டார்கள். அதிலே அவர் தளர்ந்து விடவில்லை. ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜான் ஹஸ் தீயிலே போட்டு கொளுத்தப்பட்டார் உயிரோடு. ஜான் ஹஸ் பங்கு தந்தை ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தாம் ஆண்டு தீயிலே போட்டு உயிரோடு கொல்லப்பட்டார். அப்போது அவர் ஒன்றை சொன்னார். தீயிலே கருகி சாகுவதற்கு முன்பாக சொன்னார், நான் தீயவைகளை போதிக்கவில்லை, என் உதடுகளினால் போதித்ததை இப்போது என் இரத்தத்தினால் முத்திரையிடுகிறேன் என்று சொன்னார். நான் தீயவைகளை போதிக்கவில்லை, என் உதடுகளால் நான் போதித்தவைகளை என் இரத்தத்தினாலே இப்போது முத்திரையிடுகிறேன் என்று சொன்னார் ஜான்கஸ். ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற அனுபவம் அது.